அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, கிரகங்களிலேயே மிக சிறந்த சுபகிரகம் வியாழன். அவர் குரு பகவான் என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த வியாழன் என்ற குரு பகவான் ஒரு ஜாதகத்திலே வலுவுற்றிருந்தால், பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு பண கஷ்டம் இல்லை, குடும்ப நலம் சிறப்பாக இருக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், அவர் தீய ஒழுக்கத்தில் செல்ல மாட்டார், நல்லொழுக்கம் பின்பற்றுபவராக இருப்பார். அப்படிப்பட்ட சுபகிரகம் இந்த வியாழன் என்ற குரு பகவான். இவர் தனகாரகன் என்று அழைக்கப்படுகின்றார், புத்திரகாரகன் என்று அழைக்கப்படுகின்றார், குடும்பகாரகன் என்றும் அழைக்கப்படுகின்றார் இந்த குரு பகவான். அந்த குரு பகவான், அப்படிப்பட்ட சுபகிரகமாகிய குரு பகவான் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி என்று மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். இந்த குரு பகவான் ஒரு வீட்டிலே, ஒரு ராசியிலே ஓராண்டு காலம் இருப்பார். சனி பகவான் 2.5 ஆண்டு காலமும், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு காலமும் ஒரு வீட்டிலே சஞ்சரிப்பார்கள். ஆகவே இந்த குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. குரு பகவான் ஒரு வீட்டிலே, ஒரு ராசியிலே ஓராண்டு காலம் சஞ்சரிப்பார். இப்பொழுது அவர் மேஷ ராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி அவர் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகவிருக்கின்றார். ஆகவே அவர் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய அந்த ரிஷப ராசி மேஷ ராசிக்கு 2ஆம் இடமாகும். ரிஷப ராசிக்கு ராசி 1ஆம் இடமாகும். மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாக ஆகி வரக்கூடிய ரிஷப ராசி 12ஆம் இடமாகும் மிதுன ராசிக்கு. கடக ராசிக்கு அது 11ஆம் இடமாகும். சிம்ம ராசிக்கு 10ஆம் இடமாகும். கன்னி ராசிக்கு 9ஆம் இடமாகும். துலாம் ராசிக்கு 8ஆம் இடமாகும்.
விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடமாகும். தனுசு ராசிக்கு 6ஆம் இடமாகும். மகர ராசிக்கு 5ஆம் இடமாகும். கும்ப ராசிக்கு 4ஆம் இடமாகும். மீன ராசிக்கு 3ஆம் இடமாகும். இப்படி ஒரு ராசிக்கு அவர் குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய அந்த வரிசையிலே எந்த ராசிக்கு அவர் நன்மைகளை தருவார், எந்த ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை தருவார். அதாவது ஒரு ராசிக்கு 2ஆம் இடத்தில் வருகின்ற பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா சுப பலன்களை கொடுப்பார். ஒரு ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருகின்ற பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை கொடுப்பார். ஒரு ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு வருகின்ற பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். ஒரு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு வருகின்ற பொழுது அந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்த குரு பகவான் நன்மையை செய்வார். ஒரு ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருகின்ற பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் நன்மையை செய்வார். அந்த வகையிலே இப்பொழுது குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய அந்த ரிஷப ராசி மேஷ ராசிக்கு 2ஆம் இடமாகும். ஆகவே மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஓராண்டு காலம் ரிஷப ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்ற குரு பகவான் மேச ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு சுப பலன்களை கொடுப்பார். அதுபோல மகர ராசிக்கு, கடகராசிக்கு இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய ரிஷப ராசி கடகராசிக்கு 11ஆம் இடமாகும். ஆகவே ரிஷபத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த ஓராண்டு காலம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் சுப பலன்களை கொடுப்பார்.
இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய இந்த ரிஷபராசி கன்னிராசிக்கு 9ஆம் இடமாகும். ஆகவே அந்த கன்னிராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த ரிஷபராசியிலே குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த ஓராண்டு காலம் சுப பலன்களை கொடுப்பார். இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய ரிஷபராசி விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடமாகும். ஆகவே குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய இந்த ரிஷபராசியிலே குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த ஓராண்டு காலம் விருச்சிக ராசி சார்ந்த அன்பர்களுக்கு சுப பலன்களை கொடுப்பார். அதுபோல மகர ராசிக்கு இந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாக வரக்கூடிய ரிஷபராசி 5ஆம் இடமாகும். ஆகவே இந்த ஓராண்டு காலம் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ரிஷபராசியிலே குரு பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற இந்த ஓராண்டு காலம் மகர ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த குரு பகவான் சுப பலன்களை கொடுப்பார். ஆகவே மேஷ ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசியை சார்ந்த இந்த அன்பர்களுக்கெல்லாம் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய இந்த 5 ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய குரு பகவான் சுப பலன்களை கொடுப்பார், நன்மையை கொடுப்பார். இந்த குரு பகவான் கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், நல்லொழுக்கம், ஆச்சாரிய பண்பு ஆகியவற்றெல்லாம் கொண்ட இந்த குரு பகவான் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் சுப பலன்களை கொடுக்கவிருக்கின்றார். மே மாதம் 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி வரக்கூடிய அந்த குரு பகவான் அந்த ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் என்ற இந்த ஒவ்வொரு ராசிகள், இந்த 5 ராசிகளுக்கும் ஒவ்வொருவருக்கும் என்னென்ன சுப பலன்களை கொடுக்கவிருக்கின்றார், என்னென்ன நன்மைகளை கொடுக்கவிருக்கின்றார் என்பதை பற்றி தொடர்ந்து அடுத்த பதிவிலே காண்போம். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.